நம்ம ராஜி எடுத்த முடிவு யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. உண்மையாகவே ராஜி ரொம்பவே சூப்பரான ஒரு முடிவு தாங்க எடுத்தாங்க. இன்றைக்கான ப்ரொமோ வந்து செம்மையாக இருந்தது. ஆனால் கதிர்கிட்ட ஒரு சின்ன வருத்தம் தான், வெளிப்படையாக நடந்துக்கிற மாட்டுறாரு ராஜி கிட்ட. மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசை இருக்குது, அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாரு ராஜி மேலே, ஆனால் வெளியே காட்டிக்கிற மாட்டுறாரு. வாங்க இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். வடிவு முத்துவேல் கிட்ட ராஜி நம்ம வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாமும் எடுத்து சொல்கிறாங்க. அரசி எப்படி பிடிக்காம தானே இந்த வீட்டில் இருந்தா, அவள் வாழ்க்கை மாதிரி தான் நம்ம ராஜி வாழ்க்கையுமே, அவளுமே வந்து அந்த வீட்டில் வந்து பிடிக்காம தான் இருக்கிறா. இதில் என்ன வித்தியாசம்? அரசி வந்து அவளே அவள் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டா, ஆனால் நம்ம ராஜிக்கு அந்த பையன் வந்து தாலி கட்டியிருக்கிறான். அதை பற்றி நம்ம யோசிச்சா ஒன்றும் ஆக போகிறதில்ல, வேணாம், இதுக்கப்புறமும் நம்ம பொண்ணை கஷ்டப்பட வேணாங்க, நம்ம வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வடிவு சொன்னதை கேட்டு கொஞ்சம் யோசிக்கிறாரு முத்துவேல். என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? ராஜி நிலைமையை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு சரி நம்ம பொண்ணை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்கிறாரு. ஜெயிலுக்கு போன குமார் வந்து இங்கே வெளியே வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த குமாரை ஆரத்தி எடுத்து தடபுடலாக வந்து விருந்தெல்லாம் வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து ராஜியோட அம்மா அப்பா எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துக்கிட்டு என்னன்னா திடீர்னு உன் பொண்ணு மேலே பாசம் பொங்குதா, அவள் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறா, நீங்கள் மன்னிச்சு அவளை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? அவள் ஒன்றும் பிடிச்சி போய் நமக்கு பிடிக்காத குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணலையில, ஏதோ நடந்தது நடந்துடுச்சு, இனியும் வந்து நம்ம வீட்டு பொண்ணு எதுக்காக அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் சக்திவேல் இருந்துக்கிட்டு இப்போ நீங்கள் போனாலுமே அவள் என்ன உங்கள் கூட வந்து அப்படியே பல்ல காமிச்சிட்டு வந்துட போகிறாள, கண்டிப்பாக வரவே மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, நம்ம எப்போ தான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து எதிர்பார்ப்போட தான் இருக்கா நான் இருக்கிறா, நம்ம கூப்பிட்டா கண்டிப்பாக அவள் வந்து ஓடோடி வந்துடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முத்துவேல் கிட்ட ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் எதுவும் எடுத்துக்காதீங்க, நம்ம வாங்க நம்ம பொண்ணை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு என்னம்மா வடிவு, இதெல்லாம் என்ன ஒரு முடிவு, என்னதான் இருந்தாலும் ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனி அதுதான் அவளோட வீடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவள் என்ன பிடிச்சா அங்கே இருக்கிறா, அன்னைக்கு அவள் என்ன சொன்னா வார்த்தை என்ன சொன்னா ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, இவங்க எதனாலும் பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம வாங்க ராஜியை போயிட்டு அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனோட வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் போயிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி, மீனா, ராஜி எப்போதும் போல் வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம ராஜியோட அம்மா அப்பா வந்து ராஜி பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ராஜிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. என்ன நம்ம கனவு என்னமோ காண்றோமா, அம்மா அப்பா கூப்பிட்ற மாதிரியே இருக்குதே, ஒருவேளை நம்மளோட கற்பனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதே சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. உடனே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு உங்களுக்கு எதனாலும் சவுண்டு கேட்குதா, யாராச்சும் என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எங்களுக்குமே வந்து கேட்க தான் செய்யுது, இது ஒன்றும் கற்பனை இல்லை, உன் அம்மா அப்பா சவுண்டு தாண்டி கேட்குது, அண்ணன் அண்ணி சவுண்டு, என்னென்னு போயிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி கோமதி இருந்துக்கிட்டு சொல்லவுமே இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தோட வெளியே ஓடுறாங்க. அங்கே ராஜியோட அம்மா அப்பா இருக்கிறத பார்த்துட்டு ராஜிக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. போயிட்டு வாங்கம்மா வாங்கப்பா உள்ளக்க வாங்க, உள்ளக்க போயிட்டு பேசலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு உன்னை நாங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்தோம் ராஜி, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ராஜிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ராஜி நினச்சது என்னன்னா சமாதானம் ஆயிட்டாங்க அம்மா அப்பா, நம்ம அத்தை மாமா குடும்பத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா நினச்சாங்க ஸ்டார்டிங்கில். ஆனால் நம்மளை கூப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறமும் நம்ம ராஜி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அம்மா அப்பா வந்து என்ன அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாங்க, நான் போகவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே கதிர் இருந்துக்கிட்டு போ போறியா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சாலுமே இங்கே வெளியே நம்ம ராஜிக்கிட்ட போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலை. எதுனாலும் உன்னோட விருப்பம், நீ என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் நம்ம ராஜி வந்து ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டே வெளியே வராங்க. ஒரு பக்கம் மீனா நம்ம கோமதிக்கெல்லாம் ரொம்பவே பயமாக இருக்குது, ராஜி வீட்டை விட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிருமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரு. நம்ம வாட்டில் பொசுக்குன்னு இப்படி ராஜி கிட்ட வந்து சொல்லிட்டோம், ஒருவேளை அவள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா அவ்வளோதான், ரொம்பவே கஷ்டமாக இருக்குமே, ராஜி வேற என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம மீனாக்குமே பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள். ராஜியோட அம்மா அப்பா வந்து கூப்பிடவும் சந்தோஷத்தில் ராஜி இந்த வீட்டை விட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. கோமதியுமே செம்ம பயத்தில் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன ராஜி ஏன் யோசிச்சுட்டு நிற்கிற, அப்பாவே மனசு மாதிரி வந்து உன்னை கூப்பிட்றாருலம்மா, வா நம்ம வீட்டுக்கு போகலாம், இனியும் நீ இந்த வீட்டில் இருந்து கஷ்டப்பட வேணாம், பிடிக்காத வாழ்க்கை உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு இல்லைம்மா நான் வரலை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே முத்துவேலுக்கும் வடிவுக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன ராஜி ஏன் இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்கிற, யாருனாலும் எதனாலும் பேசுவாங்க, இல்லை வீட்டுக்கு வந்தால் வீட்டில் உள்ளவங்க எதனாலும் உன்னை திட்டுவாங்க, உன்னை எதுவும் மரியாதை இல்லாமல் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அப்படிலாம் எதுவும் நினைக்காத, எல்லாத்துக்குமே சம்மதம் தான் நீ வீட்டுக்கு வர்றது, வாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் மற்றதை பற்றிலாம் யோசிக்கலை, எனக்கு கதிருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டாரு, அதை நான் ஏற்றுக்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் கல்யாணத்தை ரிஜிஸ்டரும் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க ராஜியோட அம்மா ராஜி கிட்ட. பரவாயில்ல, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், அதை பற்றிலாம் நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, வா போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ராஜி ஒரே முடிவாக வந்து சொல்லிடுறாங்க, இல்லை என்னால் வர முடியாது, இனி இதுதான் என்னோட குடும்பம், நான் வந்து மனசார அதை ஏற்றுக்கிட்டேன், என்னால் எல்லாத்தையுமே மறந்துட்டு தூக்கி போட்டு என்னால் கண்டிப்பாக வரவே முடியாது, இந்த வீட்டில் எனக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாருமே என்னை ரொம்பவே நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே முத்துவேலுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கடுத்து வந்து வடிவு எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. இங்கே பாரு, அதான் அவள் சொல்கிறாள், அவள் ஆல்ரெடி முடிவெடுத்துட்டா, நீ நீ எவ்வளோ கூப்பிட்டாலும் அவள் வரப்போகிறதில்ல, கிளம்பு, எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வந்து வீட்டுக்கு போயிடுறாரு. ராஜியை கூப்பிட போகிறேன்னு சொன்ன முத்துவேலும் வடிவும் வந்து வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்ததை பார்த்துட்டு சக்திவேல் வந்து ரொம்பவே ஜாடையாக பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன என்னென்னமோ பேசிட்டு போனீங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்ணு வருவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க, உங்கள் பொண்ணை எங்கே, என்ன உங்களை ரொம்பவே அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சுட்ருப்பாளே, எனக்கு முன்னவே தெரியும், நல்ல வேளை உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள்லாம் வரல, வந்திருந்தா கண்டிப்பாக அசிங்கப்பட்டு தான் நின்றுருக்கணும், ஆ இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுங்க, என்ன கேட்டாதான் அந்த ராஜி என்ன சாதாரண ஆளுன்னு நினச்சிங்களா, அவள் எப்படா நம்மளை அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டியன் குடும்பத்தோட திட்டம் போட்டு இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜி சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டு இங்கே நம்ம கதிருக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ரூம்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாரு. அப்பாடா ராஜி போல, ராஜி மட்டும் போயிருந்தா கண்டிப்பாக ராஜி இல்லாமல் நம்மளால நம்மளால் இருந்திருக்க முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராஜி வந்து பார்க்குறாங்க. கதிர் மனசுக்குள்ளேயே ராஜி கதிரை வந்து திட்டுறாங்க. என்னை அனுப்பிச்சி விட்டுட்டு நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சியா, அவ்வளோ சந்தோஷமாலாம் நீ என்னை விட்டு இருக்க முடியாது, நான் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி இது நம்ம கதிர் இருந்துக்கிட்டு, ராஜி நல்ல வேளை நீ போயிடுவேன்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் பயந்துட்டேன், என் மேலே இவ்வளோ பாசம் இருக்குதுல்ல உனக்கு, கண்டிப்பாக நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, அம்மா அப்பா வந்து கூப்பிட்டதுமே சந்தோஷத்தில் ஓடோடி போயிடுவேன்னு நினச்சேன், உன்னை விட்டு என்னாலுமே இருக்க முடியாது ராஜி, அதே மாதிரி தான் என்னை விட்டு உன்னால் இருக்க முடியாது போலவே இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ராஜி வந்து ரூம்குள்ளேருந்து வெளியே வரவுமே இங்கே நம்ம மீனாவும் கோமதியும் பார்த்தீங்கன்னா ராஜியை புகழ்ந்து தள்ளுறாங்க. ராஜி இதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா, உங்கள் அம்மா அப்பா வந்து பேசினதுமே நீ வந்து எங்களை எல்லாருமே தூக்கி போட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டோம், எப்படி நீங்களே அப்படி நினச்சிக்கிறது, நான் எப்படி உங்களெல்லாம் விட்டுட்டு போவேன் அவ்வளோ சீக்கிரத்தில், இனி இதுதான் என்னோட குடும்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருந்தாலுமே உனக்கு இப்போ கஷ்டமாக தானே இருக்கும் ராஜி, அம்மா அப்பா பேச்சை மீறிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்டுமே நம்ம போகலையே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படி நீங்களே நினச்சிட்டு இருக்காதீங்க அத்தை, அப்படிலாம் எதுவுமே இல்லை, அங்கே விட நான் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன், அம்மா அப்பா இடத்துல நீங்களும் மாமாவும் இருக்கிறீங்களே, எனக்கு என்ன கவலை சொல்லுங்கள், என்ன உங்கள் சொந்த பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிறீங்க, என்னை மட்டும் இல்லை இங்கே இருக்கிற எல்லா மருமகளையுமே நீங்கள் அந்த கண்ணோட்டத்தில் தானே பார்க்குறீங்க, உங்களை மாதிரி ஒரு அத்தை மாமா கிடைக்க நாங்களாம் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜியை வந்து அப்படியே மீனா வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அத்தை இவ ஒன்றும் நம்ம குடும்பத்துக்காக நமக்காக ஒன்றும் இங்கே இருந்து போகாமலாம் இல்லை, இவ வந்து யாருக்காக அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டுமே போகலைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. இங்கே ராஜி இருந்துக்கிட்டு நான் யாருக்காக போகலை, என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத ராஜி, எல்லாம் எனக்கு தெரியும், அக்கா கிட்டேயே மறைக்கிறியா, நீ கதிர்க்காக தானே கதிர் தம்பிக்காக தானே இங்கேருந்து போகலை, கதிர் தம்பி மேலே உனக்கு அவ்வளோ பாசம், ஏன் அவ்வளோ காதல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜி அப்படியே வெக்கப்பட ஆரம்பிச்சுறாங்க. அக்கா எதுனாலும் நீங்களாக வந்து கற்பனை பண்ணிக்கிறாதீங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க ஒரு மாதிரி வெக்கப்பட்டு. ஆ அப்படியா, சரி அப்புறம் எதுக்கு நீனு இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வந்து ரூம்குள்ளே போனே, கதிர்கிட்ட தானே அப்போ பேச போனேன், கதிர்கிட்ட வந்து போகவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தானே போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அக்கா அப்படியே பார்த்த மாதிரியே வந்து கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க நம்ம ராஜி. இது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமாம் அவர்கிட்ட வந்து நான் போயிட்டு கேட்க தான் செஞ்சேன், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே, அதுக்காக நான் அவருக்காக தான் இந்த வீட்டை விட்டு போகலைன்னா போகலைன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா சமாளிக்காத ராஜி, எல்லாம் தெரியும், நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம், எங்ககிட்ட வந்து நீ கேட்கா கேட்கல எதுவுமே போகவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட கேட்க வேணாம், அத்தைக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருந்துருக்கலாம்ல, நேராக நீ ரா கதிர்கிட்ட போயிட்டு கேட்குறேன்னா அப்போது இதில் என்ன இருக்குது, தெளிவாக தெரியுது காதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செம்மையாக நம்ம மீனா எப்போதும் போல் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம ராஜி அப்படிலாம் இல்லை போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னமோ பிடிக்காத வாழ்க்கையை நான் ரெண்டு பேர்த்துக்குமே அமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன் மீனா, ஆனால் இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, இதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ராஜியும் கதிரும் சேர்ந்து வாழ்ந்தா இன்னுமே வந்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துக்கிட்டு கோமதியை வந்து ச சமாதானப்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக நடக்கும் த, நீங்கள் இதெல்லாம் நினச்சி யோசிக்காதீங்க, கதிர் ராஜு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்பவே பாசம் வச்சுருக்குறாங்க அதிகமாகவே, முன்னாடி தான் அவங்க எப்போதுமே சண்டை போட்டுருந்தாங்க, ஆனால் இப்போல்லாம் வந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது, ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன என்னெல்லாம் பண்ணுறாங்க தெரியாமையா இருக்குது, நம்ம பார்க்க தானே செய்கிறோம், அவ்வளோ பாசம் இருக்குது, சீக்கிரமே அவங்க வாழ்க்கை நல்லபடியாக வந்து மாறும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லதே நடந்தால் சரி மீனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கோமதி அன்னைக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ராஜியை பற்றி தான் பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீனானால் எப்படி சொல்ல முடியலை சத்தியமாக கோமதி சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு. அத்தை போதும் த, நீங்கள் ராஜி புராணம் படித்தது காலையிலேருந்து நீங்கள் ராஜியை புகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கிறீங்க, அவள் பண்ண விஷயம் பெரிய விஷயந்தான், ஆனால் அதை நீங்கள் க அப்பையிலேருந்து இப்போ வரையும் வந்து பேசி பேசி என்னைய வந்து அப்படியே இது பண்ணுறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே பார்த்தீங்கன்னா பரிதவிச்சு போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்த பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராரு. பாண்டியன் மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாருமே வந்து ஒர்க்கு முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. எங்க இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன இதனால் வந்து பிரச்சனை பண்ணாங்களா, இதோ என்னன்னு போயிட்டு கேட்டு வரேன், சும்மா விட மாட்டேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து கிளம்புறாரு. ஏங்க சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு நீங்கள் அப்புறம் பேசுங்க. என்ன நடந்தது தெரியுமா? ராஜியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்தாங்க. ராஜியுமே வந்து எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்க. அப்புறம் ராஜி வந்து வீட்டில் இல்லையா, எங்கே ராஜி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து ராஜியை வந்து கூப்பிட ஆரம்பிச்சிடறாரு. ஏங்க நான் சொல்கிறத நீங்கள் முழுசாவே கேட்க மாட்டேன் கேட்கவே மாட்டீங்களா, கொஞ்சம் கேட்டுட்டு பேசுங்களேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ராஜி வீட்டில் இருக்கிறாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ராஜி இருக்கிறா. ராஜியுமே அந்த டைமுக்கு என்னங்க மாமா சொல்லுங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னு வந்து வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி ராஜி அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டுமே அவள் இங்கே போக மாட்டேன், இதுதான் என்னோட வீடு, இங்கே தான் இருப்பேன், கதிர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டா. உண்மையாகவே ராஜியை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது, நம்மளால் அவள் அம்மா அப்பாவை பிரிஞ்சிருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே வந்து நம்மளுக்காக அவங்க அவள் வந்து அவங்க அம்மா அப்பாவை தூக்கி போட்டாளே, இது நான் யாருக்குங்க இப்படிப்பட்ட ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்னம்மா என்ன சொல்கிற? ஆமாங்க, எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்க, ஆனால் ராஜி வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஏமாற்றத்தோடு தான் போனாங்க இங்கேருந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு ராஜி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா அவங்களே வந்து மனசு மாதிரி வந்து கூப்பிட்டுருக்குறாங்க, நீயும் இந்த வாழ்க்கையை பிடிக்காம தானே ஏற்றுக்கிட்டேன்னு சொன்ன, அப்புறம் என்னம்மா போயிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை எப்படி மாமா என்னால் போக முடியும், இப்படிப்பட்ட ஒரு அழகான குடும்பத்தை விட்டு என்னால் வந்து கண்டிப்பாக போகவே முடியாது. அரசி வாழ்க்கையில் நடந்ததும் என் வாழ்க்கையில் நடந்ததும் ஒன்றும் கிடையாதுல்ல. அந்த குமார் ரொம்பவே கேடு கட்டவன், அவன் பண்ண வேலை அப்படி. ஆனால் கதிர் வந்து எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, எனக்காக வாழ்க்கை கொடுத்துருக்கிறாரு, அவரை போயிட்டு தூக்கி போட்டு என்னால் கண்டிப்பாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து சொல்கிறாங்க. ராஜி கே கே சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஷாக்கில் இருக்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு கதிர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் நீ வந்து நல்லா பார்த்துக்கணும், எதுக்காகவும் கஷ்டப்படுத்தக்கூடாது கதிர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரா நம்ம கதிருமே சரிங்கப்பா அப்படின்னு வந்து.